Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து ப்ரொஃபைல் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரொஃபைல் வந்து பார்த்த மாதிரி தான் சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக பெஸ்ட்டாக எப்படி நீங்கள் வந்து வீடியோ வந்து மேக் வந்து பண்ணுற சொல்லிட்டு வீடியோ எல்லாம் முடிஞ்ச டீட்டெயிலாக வந்து பார்த்தலாம். முடிஞ்ச வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டு கீழே பார்த்தோன்னா ப்ராஜெக்ட் வந்து எப்படி வந்து இம்போர்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு டிஸ்கிரிப்ஷன் வந்து வீடியோ வந்து இருக்கும். நீங்கள் வந்து செக் பண்ணி ப்ராஜெக்ட் இம்போர்ட் வந்து பண்ணிங்க. ஆப் லிங்க் வேணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து இன்ஸ்டாகிராம் பேஜுக்கான லிங்க் இருக்குது. பேஜ் ஃபைண்ட் பண்ணிட்டு ஃபாலோ பட்டன் மேலே உங்களுக்கு வந்து ஆப் லிங்க் ஓகே லிங்க் வந்துருக்கும் ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து வீடியோ வந்து எப்படி எடிட் பண்ணுறது சொல்லிட்டு பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் இம்போர்ட் பண்ணிங்க. இம்போர்ட் பண்ணிவிட்டு கீழே பார்த்தா லிரிக்ஸ் இருக்கும், சம் ஃபாண்ட்லாம் வந்து யூஸ் பண்ணியிருப்பேன். இந்த ஃபாண்ட்டுக்கான லிங்க் எல்லாமே ஒரு வெப்சைட்டில் வந்து கொடுத்துருப்பேன். இதில் என்ன பண்ண போனால் ஒரே சிங்கிள் ஸ்டெப் தான். இந்த ரிமூவ் பிக்குன்னு சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்குல்ல, இந்த லேயரில் உங்கள் பிக்கை வந்து ஆட் பண்ணணும். என்ன பண்ண சொல்லிட்டு நான் வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துட்றேன் ஓகேங்களா. ஃபஸ்ட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் ப்ளஸ் ஐக்கான் கிளிக் பண்ண இப்போ தான் சம் ரேஷியோவில் இருக்க பார்த்தா ஃபோர் ஃபைவ் செலக்ட் பண்ணிட்டு கீழே கிரியேட் ப்ராஜெக்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து கொடுத்துங்க ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு கீழே பாருங்க, ரைட் டவுன் ப்ளஸ் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். மீடியான்ற ஃபோல்டர் சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிட்டு எந்த ஃபோல்டரில் வந்து இமேஜ் வந்து சேவ் பண்ணிச்சிங்களோ ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து செலக்ட் பண்ணுங்க ஓகேங்களா. செலக்ட் வந்து பண்ணிவிட்டு அங்கே ஆட் பண்ண போகிறீங்களா பிக், அந்த பிக்கை வந்து கிளிக் பண்ணுங்கள் ஓகேங்களா. கிளிக் பண்ணிட்டு மேலே பார்த்தா ரைட் டாப்பில் ஒரு ப்ளஸ் ஐக்கன் மாதிரி சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணி பிக்கை வந்து மேலே வந்து ஆட் வந்து பண்ணிக்கோங்களா. நெக்ஸ்ட் மேலே பார்த்தா ஒரு த்ரீ டாட் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த் ஒன் பார்த்தா ஃபில் கம்பல்சரி சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் வந்து பண்ணிங்க ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு மேலே பாருங்கள், ரைட் டாப்பில் ஏரோ கார்னர் பட்டனை கிளிக் பண்ணிட்டு தேர்ட் ஒன்னா கரண்ட் ஃப்ரம் எஸ் பிஎன்ஜி சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து பண்ணுங்க. கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணுங்கள். இந்த இமேஜ் வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணுங்கள். எக்ஸ்போர்ட் வந்து பண்ணோடனே சேவ்ன்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணி இமேஜ் வந்து சேவ் வந்து பண்ணி ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு க்ளோஸ் கொடுத்துட்டு பேக் வந்துங்க. அப்படியே ஆப் வந்து க்ளோஸ் பண்ணிட்டு பேக் வந்துட்டு ப்ளே ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா போய் நீங்கள் வந்து ஃபோட்டோ ரூம் சர்ச் பண்ணுங்கள். இந்த ஆப் வந்து இருக்கும். இந்த ஆப்பில் வந்து இமேஜ் வந்து பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்து ஓகேங்களா. ஆப் வந்து ஓப்பன் பண்ணிட்டு ப்ளஸ் செலக்ட் பண்ணிட்டு பிக்கை ஆட் பண்ணிட்டு கே ரிமூவ் பேக்ரவுண்ட் கொடுத்தீங்கன்னா பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் வந்து ஆகிடும் ஓகேங்களா. நீங்கள் முதல்ல ஸ்கிப் பண்ண வந்து பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட்டு பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி முடிச்சோடனே நெக்ஸ்ட் வந்து நான் கொடுத்த ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணி அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ரிமூவ்டு பிக்குன்னு சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்கும் பாருங்க. அந்த லேயர் கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தா கலர் அண்ட் ஃபில்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்துட்டு நீங்கள் நம்பர்லாம் போட்டு ஸ்டார்ட் ஃப்ரேம் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு மேலே பார்த்தா ஃபோல்டர் நேம் இருக்கும், கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தா ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ரூம்னு சொல்லிட்டு ஒரு ஃபோல்டர் பார்த்தா நீங்கள் கிராப் பண்ண அதான் நீங்கள் பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ண பிக் வந்து ஆடாக இருக்கும். இப்போ அந்த பிக்கு செலக்ட் பண்ணிட்டு இங்கே மேலே பாருங்கள், ரைட் டேப்பில் ஒரு க்ரீன் ஒரு க்ரீன் ஒரு white colour plus icon மாதிரி கிளிக் பண்ணினா இதில் வந்து பிக்கை வந்து ஆட் வந்து ஆகிடும். நெக்ஸ்ட் இந்த ஸ்கொயர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த கேமரா ஆப்ஷன் ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ரிசல்ட் வந்து கிடச்சிரும். நீங்கள் வந்து ப்ளே பண்ணி பார்த்தா தெரியும், பர்ஃபெக்டான அவுட்புட் வந்து வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிரும் ஓகேங்களா. ஃபாண்ட் எப்படி வந்து இம்போர்ட் பண்ணுறதுன்னு தெரியல, ரொம்ப சிம்பிள் தான். இல்லை அந்த ஃபாண்ட் டெக்ஸ்ட் லேயர் கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா எடிட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இந்த இந்த ஏரோ கிளிக் பண்ண இப்போ தான் வியூ ஆல் ஃபாண்ட் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே மேலே பாருங்கள், லெஃப்ட் சைடு டாப்பில் த்ரீ லைன் இருக்கும், கிளிக் பண்ணினா கீழே பார்த்தா இம்போர்ட் ஃபாண்ட்னு கிளிக் பண்ணினா உங்கள்கிட்ட இருக்க டவுன்லோட் பேஜுக்கு வந்து போகும். நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ண இமேஜ் வந்து ஃபாண்ட் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட்டுக்கு மேலே கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபாண்ட் வந்து இம்போர்ட் ஆகிடும். இம்போர்ட் பண்ண சொல்ல டேட்டா வந்து ஆன் பண்ணிங்க, ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு ஃபாண்ட் செலக்ட் செலக்ட் வந்து பண்ணிங்கன்னா ஃபாண்ட் வந்து சேஞ்ச் வந்து ஆகிடும், ஓகேங்களா. இப்போ வந்து ஒன்ஸ் வந்து ப்ளே பண்ணி பாருங்கள். லைட்டிங் சொல்லிட்டு பர்ஃபெக்டாக எடிட் பண்ணிட்டு சொல்லிட்டு செக் பண்ணுங்க. மேலே பார்த்தா ஒரு சைடில் ஒரு கண்ணகன் ஆஃப் இருக்கும், ரெட் இருக்குது, அதை வந்து ஆன் பண்ணிவிட்டு மேலே பாருங்கள் ரைட் இந்த கேமரா பட்டன் ஆன் பண்ணிவிட்டு இந்த ரைட் ஸ்டெப் ஏறாக்கான பட்டனை கிளிக் பண்ணிட்டு வீடியோ ஆஃப் செலக்டாக செக் பண்ணிவிட்டு எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணுங்க. எடிட்டிங் எடிட்டிங் வந்து பிடிச்ச நமக்கு லைக் வந்து போட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. டடா.